ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நான் உங்கள் அன்பு பாரதி பேசுகிறேங்க. ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த லேஅவுட் எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. பார்க்குறதுக்கே ஒரு நந்தவனம் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கான்செப்டில் ஃபார்ம் லேண்ட் இருக்கா மாதிரியே வந்து ஒரு வீட்டுமனை பிரிவு தாங்க இது. இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாங்காய் மரம்லாம் வச்சு சூப்பராகவே ப்ராப்பர்ட்டியை டெவலப் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து ஃபுல்லாகவே ஈல்டிங் தர்ற மரம் தாங்க. இந்த ஒரு ஒரு நீங்கள் பிளாட்டு வாங்குகிற இதில் எல்லாத்துலேயும் ஒரு பிளாட்டில் வந்து உங்களுக்கு மரம் இருக்கிற மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக சூப்பரான ஒரு இதுதாங்க. ஏன்னா இங்கேருந்து டைடல் பார்க் வந்து செகண்ட் டைடல் பார்க் வந்து டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு வந்து ஜஸ்ட் வந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ட்ரன்ஸில் இதை பாருங்கள், பேக் சைடில் வீடுங்கள்லாம் இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் அப் வீடு அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு டபுள் பெட்ரூம் வீடுனா தேர்ட்டி எயிட் லேக்ஸு பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு ஃபார்ட்டி லேக்ஸுக்கு ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் வீடு பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சூப்பரான ஒரு அழகழகான ஒரு லொக்கேஷன் தாங்க இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு call பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். இந்த பிளாட்டில் நானும் ஒன்று புக் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குங்க. ஸோ எல்லாம் நீங்களும் வந்தீங்கனாலும் நீங்களும் ஆளுக்கு ஒரு புக் பண்ணலாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒரு அல்டிமேட்டான சைட்டு தான். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். ஏன்னா ஒரு சில சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீடுங்க இருக்குது வீடுங்க இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வீடுங்க எங்கேயோ ஒரு லாங்கில் இருக்குது. இது பாருங்கள், கூப்பிட்ற தூரம் தாங்க. ஹலோ அக்கா அப்படின்னு சொன்னாலே அந்த வீட்டிலேருந்து வந்து ஒரு தண்ணி கொடுங்க அப்படின்னு கொடுத்தா கொடுப்பாங்க. அந்தளவுக்கு நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, நான் இந்த சுற்றி நான் இந்த சைட்டை உங்களுக்கு காட்டுறேன், தெரியும் பாருங்கள். சுற்றி நல்லா வீடுங்கள்லாம், நான் வந்து பொய் சொல்ல, பாருங்கள் வீடுங்க ஆல்ரெடி இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு நல்ல டெவலப்டான ஏரியா தான். இங்கே ஸ்கூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மகரிஷி வித்யா மந்திர் இருக்குது. உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. எல்லா top class schools, colleges, bus stop, railway station, metro station எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த சைட்டுக்கு நியர்பை இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி ஒரு அழகான சைட்டு எங்கேயுமே கிடைக்காது. பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டிலாம் நம்ம வந்து லிஸ்டிங்கில் போடும்போது நினைப்போம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா வந்து எல்லாருக்குமே நம்மளோட சொந்தங்களுக்கு யூஸ் ஆகுன்ட்டு. அந்த மாதிரி தாங்க இந்த ஒரு வீடியோவை நான் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் வந்துச்சுங்க. ஸோ இந்த வீடியோவோட மேக்கிங்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸு.